ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தேர்த்தல் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பு வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீரிஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். திருவெம்பாவை இன்று 12வது பாடல். பெண்களெல்லாம் அந்த திருக்குளத்தை பார்க்கிறார்கள். அதை பார்க்கின்ற போது எல்லாமே அந்த குளமே அவர்களுக்கு இறைவனாகவே தெரிகிறது. குளத்தில் இருக்கிற தண்ணீரே இறைவனாக தெரிகிறது. இதில் நீராட வேண்டிய காரணத்தை சொல்லுகிறார்கள். ஆர்த்த பிறவி துயர் கெட, எத்தனையோ பிறவி எடுத்து பிறந்தி உழன்று கொண்டிருக்கிறோமே, இந்த பிறவி சமுத்திரத்திலிருந்து கரையேறி அந்த தூய்மையான நீரில் நீராட வந்திருக்கிறோம். அந்த தூய்மையான நீர்தான் இறைவனாகிய தீர்த்தன். துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன். இந்த இறைவனையே தீர்த்தன் என்று சொல்லுகிறார்கள். தீர்த்து வைப்பது தீர்த்தம், பாவத்தை தீர்த்து வைப்பது தீர்த்தம். அப்படி எல்லா பாவங்களையும் தீர்த்து வைக்கின்றவன் இறைவன். அதனாலே தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்திலே தீயாடும் கூத்தன். பிறவி துன்பம் ஒழியும்படி நாம் மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தமாய் உள்ளவன் தில்லையென்கண் உள்ள ஞான சபையில் அனல் ஏந்தி ஆடுகின்ற கூத்தப் பெருமான்.
பருப்பொருளாய் உள்ள விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் நம் எல்லோரையும் தோற்றுவித்தும் நிலைபெறுத்தியும் நீக்கியும் விளையாடுபவனாகி இறைவனின் பொருள் சேர் புகழ்களை உரைத்து இந்த வளையல்கள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை முதலிய அணிகள் அசைந்து ஓசை எழுப்பவும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து முழங்கவும் மலர்கள் விளங்குகின்ற பொய்கையில் ஆடி நம்மை உடையவனாகிய இறைவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து பெரிய மலைச்சுனை நீரில் மூழ்கலாம் வாரீர். இரு வினை ஆகிய கயிற்றால் கட்டப்பட்டு பிறவி ஆகிய கடலில் இருந்து விடுபடுவதற்கு இறைவனே தீர்த்தமாயிருக்கின்றான். இந்த திருக்குளத்தில் தீர்த்தமாயிருக்கின்ற இறைவனில் இறங்கி நீராடினால் பிறவி துன்பம் நீங்கி நாம் பிறவா நெறி பெறலாம். படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்கிற பஞ்சகிருத்தியங்களை விளையாட்டாகச் செய்கின்ற இறைவனே இந்த திருக்குளத்தில் தீர்த்தமாக இருக்கின்றான். பிறவி துன்பம் நீங்கி ஒழிவதற்கு இந்த தீர்த்தத்திலே நீராடி அந்த இறைவனுடைய திருவடிகளைச் சேர்ந்து பிறவா நெறி பெற்று பேரின்பம் பெறலாம் வாரீர் என்று அந்த தோழிகளை எல்லாம் அழைத்து கொண்டு மணிவாசகப் பெருமானும் அந்த தோழியருள் ஒருவராக இருந்து எல்லா ஆன்மாக்களையும் உய்விக்கும் வண்ணம் அற்புதமான இந்த திருவெம்பாவை பாடலை பாடியருளினார்.